வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஞானிகள், ஜோதிடர்கள், ஜோதிடத்து ஆர்வம் உள்ளவர்கள் அனைவருக்கும் அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சார்பாக உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஜோதிடம் வந்து நண்பர்களே, படித்து கொண்டு இருப்பவர்கள் மற்றும் ஜோதிடத்து மேல் ஆர்வம் இருப்பவர்கள் மற்றும் ஜோதிடம் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த விஷயத்தை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜோதிட ஞானி சார் வந்து பார்த்திங்கன்னா அருள்வேல் இல்லையா, அவர் எடுக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வீடியோவிலையும் நல்ல நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க. அதே போல் அடுத்தது ஆதித்யா அவர்கள் பற்றியும் அந்த கமெண்டில் திட்டியும் போடுறாங்க. அதே போல் ஆதித்யா சாருடைய வீடியோவிலையும் பார்த்திங்கன்னா அருள்வேல் ஐயா சாரையும் திட்டி எழுதியிருப்பாங்க. இவருக்கு அவர் பதில் சொல்ல, அவருக்கு இவர் பதில் சொல்ல அப்படின்னு. இரு பெரும் புலவர்கள் நண்பர்களே, ரெண்டு பேருமே பெரும் புலவர்கள். அந்த இரண்டு பெரும் புலவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்ச்சை வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை சார்ந்த நம்மளுடைய ஜோதிட ஆர்வலருக்கு மக்களுக்கெல்லாம் ஜோதிடத்து மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும் நண்பர்களே. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் புலவர்களுக்குள்ளே கடும் போட்டி நிலவுது, அதுதான் நான் சொல்லக்கூடியது. இதில் ஜோதிடம் பார்த்து கொண்டு இருப்பவர்களும் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். அதை தெளிவுபடுத்தத்தான் இந்த வீடியோ அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்கத்தான் போட்டிருக்கேன். இந்த விளக்கத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வேல் சார் எடுக்கிற அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நட்சத்திர பாதசாரங்கள், ஓகேங்களா? அந்த பாதசாரங்கள் தான் மிக வலிமையானது, அதுதான் பலனை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த சிந்தனை, அந்த ஒரு அறிவு, ஒரு ஞானத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். ஜோதிடத்தை ஜோதிடர்கள் சார்பாக நாம் அதை கண்டிப்பாக அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவித்தாகணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவர் எடுத்துகிட்டு இருக்கிறார். அதில் சில பேர் பாராட்டுறாங்க, ரொம்ப நுணுக்கமான பாயிண்ட் அந்த எடுக்க முடியும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஆதித்யா சார் வந்து அவர் எடுக்கக்கூடிய பாயிண்ட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடான பாயிண்ட்டு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, ஜோதிட அன்பர்கள், ஜோதிட அறிஞர்கள், ஜோதிடம் கற்றுக்கிற மாணவர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து அருள்வேல் சாருக்கு சப்போர்ட்டாவோ ஆதித்யா சாருக்கு சப்போர்ட்டாவோ இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் பெருசா அதுதான் பெருசா அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அருள்வேலுடைய சாருடைய கருத்துக்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு, ஒரு ஆய்வு அப்படின்னா ஒரு பிஹெச்டி பட்டம் பெறக்கூடிய அளவுக்கு ஒரு ஆய்வுகள் பற்றி பாயிண்ட் எடுத்து வைக்கிறார். அது எப்படி நாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது ஒரு தரமான ஒரு கருத்து. அது சிவாஜி கணேசன் சார் படம் பார்த்த மாதிரி, சிறு சிவாஜி கணேசன் படம் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஆதித்யா சார் எடுக்கிற பாயிண்ட்லாம் ஸ்பீடு ஸ்பீடு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா எப்படி இருக்கும், ஒரு எம்ஜிஆர் படம் பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு கலகலப்பாக ஸ்பீடாக டக்குன்னு. இப்போ அருள்வேல் சார் எடுக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வுக்குரியது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜோதிடம் கற்றுக்கிறவங்க மாணவர்கள் அல்லது ஜோதிடர்கள் எல்லாருமே அது ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கணும், அவர் ஒதுக்கி தள்ளிடக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பொக்கிஷ மாதிரி ஒரு புக்காக பார்த்து நம்ம அவருடைய கருத்துக்களை நம்ம எப்பவுமே எடுத்து வச்சுக்கணும். ஒரு புக்காக பார்த்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாயிண்ட்டு அவருடைய பிரெயின் வந்து ஒரு லைப்ரரி மாதிரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஜோதிடத்தை பற்றி கருத்துக்கள் நிறைய ஆய்வு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதே போல் ஆதித்யா சாருடைய கருத்துக்கள் எப்படி தெரியுங்களா, ஒரு எம்ஜிஆர் படம் பார்த்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவருடைய ஃபிங்கர் டிப்பில் விரல் நுனியில் வச்சிருந்து டக்கு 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 டக்குன்னு தன்னுடைய விஷயங்களை அப்படி தெளிச்சிட்டு வர்றார். இது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், சுறுசுறுப்பாக டக்கு டக்குன்னு பலன் எடுக்கிறார் அப்படிங்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, அருள்வேல் சாருக்கு ஜோதிட அறிஞர் பல பேர் மாணவர்கள் மட்டும் சப்போர்ட் செய்கிறாங்க, ஆதித்யா சாருக்கு பல பேர் ஜோதிட அறிஞர் சப்போர்ட் செய்கிறாங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, தயவுசெய்து ரெண்டு பேர்த்தையுமே நீங்கள் எடுத்துக்கணும்னு தான் சொல்கிறது. அருள்வேல் சாருக்கு பாதி பேர் சப்போர்ட் பண்ணிவிட்டு ஆதித்யா சார் ஒதுக்கிறாதீங்க. ஆதித்யா சாருக்கு சப்போர்ட் செஞ்சு அருள்வேல் சார் ஒதுக்கிறாதீங்க. ரெண்டு பேரும் ஜீனியஸ், ரெண்டு பேர்த்துக்கு பெரிய கருத்துக்கள் இருக்குது. அருள்வேல் சாருடைய அந்த லைவ் அந்த பேட்டியெல்லாம் நிறையா பார்த்துருக்கோம் நம்ம. பாதசாரங்கிறது உண்மைதான், அது எப்போது தேவைப்படும், அதுதான் அது இம்பார்ட்டன்ட், முக்கியம். அது இப்போதைக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு மனிதனுக்கு எப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க? சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்கிற மனிதன் ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு வாழ்ந்துட்டானா அவனுக்கு ப்ராப்ளம் வர்றபோது அப்போ ஆப்ரேஷன் தேவை. அப்போ ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? ஆப்ரேஷன் தேவையில்லை இல்லையா? அந்த மாதிரி தான் ஆதித்தோடைய பலன்கள். கட்ட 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 டக்கு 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 டக்குன்னு இன்றைய நவீன காலத்தில் ஜோதிடத்தை ரொம்ப டெவலப் பண்ணி மக்கள் வாழ்வியோட தொடர்பு இருந்து வாழக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா சாருடைய பலன்கள் மக்களோட லிங்க்ல தொடர்பில் வரும். மக்களுக்கு தேவையான டக்கு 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 டக்குன்னு நிறைய கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிடர்கள் அத்தனை பேருமே ஆதித்ய விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு லைப்ரரி மாதிரி ஒரு ஆய்வுக்குரிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருள்வேல் சாருடைய அந்த பாயிண்ட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை வரக்கூடிய போது ஒரு ஜாதகம் சரியில்லாத பாயிண்ட்ஸை நம்ம நோட் பண்ணி எடுக்கும் பட்சத்தில் அருள்வேல் சார் ஐடியா கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஸோ கற்றுக்கூடிய மாணவர்கள், கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், இனிமேல் கற்று கற்றுக்க போக போகக்கூடிய மாணவர்கள், அதாவது இனிமேல் ஜோதிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏற்கனவே படித்த மாணவர்கள், ஜோதிடம் அறிஞர்கள், ஜோதிடம் தெரிஞ்சவங்க, இந்த பாயிண்ட்ஸை நான் என்ன சொல்கிறேன்னா இவர் கொடுக்குற பாயிண்ட்ஸு எடுத்துக்கிட்டு அவர் கொடுக்குற பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு ஒரு மாணவராக இப்படி என்ன பண்ணும், இரண்டையுமே எடுத்து அனலைஸ் பண்ணி ரெண்டையுமே நம்ம வாழ்க்கையில் அதை ஜோதிடத்தில் பயன்படுத்த கண்டிப்பாக வெற்றி காணலாம். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, மிக சரியான பதில், சரியான ஒரு விஷயங்களை ரெண்டு பேருமே கொடுக்குறாங்க. என்னுடைய பதில் என்னென்னா, அருள்வேல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கிறதோ இல்லை ஆதித்ய சார் ஆதரிக்க அப்படி இல்லை, அந்த ஜோதிட கருத்து ரெண்டு பேர்த்திட்ட இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டுமே நாம் எடுத்துக்கணும். எப்படி தெரியுங்களா? அதுதான் நமக்கு தேவை. ரெண்டு பெரும் அறிஞர்களுடைய ஆய்வு அறிவு நமக்கு தேவை. நாம் இன்னைக்கு கற்றுட்டு வரோம், அதை தெரிஞ்சுக்கிறோம், அந்த பாயிண்ட்ஸ்லாம் தேவை. இரண்டு பேரும் ஜீனியஸ்ட்டு இருந்து நம்ம கண்டிப்பாக தேவைப்படும். சரிங்களா? நாம் கற்றுக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இரு பெரும் அறிஞர்கிட்ட கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு நமக்குள்ளே இருக்குது. அதனால் நான் இரண்டு பேர்த்துடைய ஆய்வுன்னு படித்து பார்த்துட்டேன். இரண்டு பேர்த்துடைய பேட்டி, இரண்டு பேருடைய ஜோதிட லைவு, அவர் கொடுக்குற ஜோதிட நுணுக்கங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது என்னால் வந்து அருள்வேல் சாரை ஒதுக்க முடியல, ஆதித்ய சாரை ஒதுக்க ஒதுக்க முடியல. இரண்டும் இரண்டு கண்கள், ஜோதிட கண்கள் மாதிரி. ஒரு கண்ணுக்கு நமக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு வைத்து கொடுமா, ரெண்டுமே வேண்டும் இல்லையா? ஆனால் நம்ம மாணவர்களாக படித்திருக்கல ஜோதிட அறிஞர்களை இரண்டு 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 பேர்த்தையும் மோத விடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். எனக்கு அந்த இரண்டு பேர்த்தையும் மோத விடுறது கண்டிப்பாக பிடிக்காது. இரண்டு பேர்த்தையும் கண்டிப்பாக நம்ம மோத விடவே கூடாது நண்பர்களே. அதனால் இரண்டு பேரும் அறிவு இருக்குது, அந்த அறிவு ஜீவிஸ் ரெண்டு பேரும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால் அவருக்கு சாதகம் இவருக்கு சாதகமாக பேசக்கூடாதுங்கிற என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து அந்த மாதிரி யாரும் செய்ய வேண்டாம் நண்பர்களே. அதனால் நீங்கள் ஜோதிட அன்பர்களே இரு பேரும் கருத்துக்கள் எடுத்துக்கேன். நான் சொல்லக்கூடியது முடிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அருள்வேல் சாருடைய ஜோதிட ஆய்வு நுணுக்கங்கள் எல்லாமே ஒரு ஆய்வு, ஒரு ரெஃபர், ஒரு புக்ஸு, ஒரு பல்கலைக்கழகம். அதை நம்ம போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயம் அந்த பாயிண்ட் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஆனால் ஆதித்யோட திசை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நவீன உலகத்தில் ஜோதிடத்தில் ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போய் மக்களுக்கு பலன் கொடுக்கும், டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக கொண்டு போய் கூடிய பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. அது நைன்டி பர்சன்ட் அவருக்கு ஸ்பீடாக இருக்கும். டக்கு டக்குன்னு ஜோதிட மக்களுக்காகத்தானே. அப்போ மக்களுக்கு டக்கு டக்குன்னு ஜோதிட பலன் கொடுத்து டக்குன்னு வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத பண்ணணும் இல்லையா? இவர் வந்து மனித வாழ்வுடைய தொடர்புடன் அப்படியே வாழ்ந்து வெற்றி பெறுகிறார் ஆதித்யா சார். அப்படியே அருள்வேல் சார் அப்படி ஒரு லைப்ரரி மாதிரி, ஒரு பிஹெச்டி பண்ணுற மாதிரி மிகப்பெரிய ஒரு புக்கு, அவர் லைப்ரரி மாதிரி அவர்கிட்ட அவ்வளோ நுணுக்கள் இருக்குது. அந்த பாயிண்ட் நம்ம தேவையானது கண்டிப்பாக எடுத்துக்கணும். என்னோடய விஷயம்னா ரெண்டு பேர்த்தையும் நாம் ஆதரிக்கணும், ரெண்டு பேர்த்தையும் சப்போர்ட் பண்ணணும். இது என்னடா ஒரு குழப்பமாக ரெண்டு பேர்த்தையும் ஆதரி, இரண்டு பேரும் கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒத்து போகுது இல்லையா? அதனால் ஏன்னா பஞ்சாங்களே நமக்கு வந்து லைனில் இருக்க நிறைய பஞ்சாங்கம் இப்போ வந்துருச்சு. முன்னரப்பு வந்து வாக்காடு திருக்கணிதம் ரெண்டையும் அஸ்ட்ராலஜி பயன்படுத்தல, ரெண்டுலேயும் விஷயங்கள் இருக்கு இல்லையா? ரெண்டையும் யாராவது ஒதுக்குறாங்களா? யாருமே ஒதுக்கல. அதுபோல் இது போல் ரெண்டு பேர்த்தையும் நம்ம இணைக்கணும், ரெண்டு பேர்த்தையும் கருத்தையும் நம்ம பயன்படுத்தணும். சிறந்த ஜோதிடர் வந்து ரெண்டு பேர்த்தையும் பயன்படுத்தி ஒரு ஜோதிடம் கற்றுக்கணும், அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இல்லை பிடிக்கணும்னாலும் இதை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அருள்தீப ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக என்னுடைய வணக்கத்தையும் தாழ்மையான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.